முதல்வர் மு.க. ஸ்டாலினை விஜய் அவர்கள் நேற்றைய மாநாட்டில் அங்கிள் ஸ்டாலின் என்று கூறியுள்ளார். இதை எப்படி பார்ப்பது?
ஆமாம் தலைவர், இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில வார்த்தைகளை வந்து ஆங்கிலத்தில் சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அதை ஏன் நீங்கள் தமிழில் சொல்லி பாருங்களேன், அதே வார்த்தையை டிரான்ஸ்லேட்டில் அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த வார்த்தையோட மீனிங் என்னன்றதை நம்ம இது பண்ணுவோம். நம்ம சாதாரணமாக பேசும்போதே சில விஷயங்களை ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு சாரின்றுவோம். ஆனால் அதே தமிழில் கேட்கும்போது மன்னிச்சுக்கங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயமாக தெரியும். அதுபோல் தான் இதுவும் அங்கிள் ஸ்டாலின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு, அதையே தமிழில் உச்சரிக்க சொல்லி பாருங்கள், அது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குன்றது அவருக்கு தெரியல. அவர் இன்னும் சினிமா இதுலேயே இருக்காரே தவிர அவருக்கு இன்னும் அரசியல் பக்குவம் வரலங்கிறது இதிலேருந்து தெரிய வருது தலைவர். இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.